உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் முதலாம் ஆண்டு திங்கள் ஒன்று பன்னிரண்டு இருபது இருபத்தி ஐந்து முதல் வாசகம் எசாயா இயல் நான்கு இறை வாக்கியங்கள் இரண்டு முதல் நான்கு முடிய. ஆண்டவர் வருகையின் போது நாட்டிலும் மக்களிடையும் மறுமலர்ச்சி ஏற்படும் என்று கூறும் இவ்வாசகம் பாபிலோனிய தலைக்கு பின் கிமு ஐநூற்றி எண்பத்தி ஏழில் எழுதப்பட்டது. இஸ்ரவேலின் பாவங்களுக்காக அவர்களில் பலரை தண்டித்த ஆண்டவர் தண்டனைக்கு எஞ்சி இருந்தோருக்கு மீட்பும் பாதுகாப்பும் வழங்குவார் என்று இந்த வாசகம் எடுத்து கூறுகிறது. திருவருகைக்காக தயார் செய்யும் நாமும் இந்நிலையில்தான் இருக்கிறோம். மீட்பும் பாதுகாப்பும் தர இறைவன் நம்மிடையே வர இருக்கிறார். அந்நாளில் ஆண்டவரின் அருள் அன்பு நம்மேல் பொழியப்படும். நாம் அனைவரும் புனிதர்கள் ஆவோம். புனித தன்மை நமது உரிமை அன்று, மாறாக இறைவனின் கொடை. இதை உணர்ந்து இறைவனுக்கு நன்றி கூறுவோம். ஆதி கிறிஸ்தவர்கள் புனிதர்கள் என்றே அழைக்கப்பட்டார்கள். ரோமையர் பதினாறு இரண்டு, ஒன்று கொரிந்தியர் ஒன்று இரண்டு, இரண்டு கொரிந்தியர் ஒன்று ஒன்று, எபேசியர் ஒன்று ஒன்று. புனிதர்கள் என்ற சொல்லுக்கு இறைவனாக இறைவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்டு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் என்பது பொருள். இப்புனித தன்மையை வாழ முழு முயற்சி எடுக்க உதவுவதுதான் திருவருகை காலம். இவ்வாய்ப்பை பயன்படுத்தாது இருப்போமா? அன்பு வாழ்வு வாழ்வோம். இறைவன் நம் கறைகளையும் பாவங்களையும் கழுவி தம்மை தூய்மைப்படுத்துபவர் மட்டுமன்று, நம்முடைய வாழ்வாகவும் பாதுகாப்பாகவும் நம்மோடு என்றும் இருப்பவர். அத்தா உன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய், அருள் நோக்கில் தீர்த்த நீர் ஆட்டிக்கொண்டாய் என்கிறார் அப்பர்.
ஆண்டவர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகத்தூணிலும் இரவில் ஒளிக்காட்ட நெருப்பு தூணிலும் இருந்தார். பகலிலும் இரவிலும் அவர்கள் பயணம் செய்வதற்காக அவர்கள் அவர் முன் சென்று கொண்டிருந்தார். பகலில் மேகத்தூணும் இரவில் நெருப்பு தூணும் மக்களை விட்டு அகலவே இல்லை. விடுதலை பயணம் இயல் பன்னிரண்டு இறை வாக்கியங்கள் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு என்ற வாசகம் இன்று நம்மிலே செயல்படுவதை அறிந்து இறைவனுக்கு நன்றி கூறுவதோடு இத்திருவருகை காலத்தில் இறைவனின் வழிகளை பின்பற்றி நடப்போம். இறைவனின் வழிகள், அவர் தந்த கட்டளைகள், சிறப்பாக அன்பு கட்டளை யோவான் இயல் பதினைந்து இறைவாக்கியங்கள் பத்து முதல் பதினான்கு என்பதை உணர்ந்து அன்பை பெருக்கி இத்திருவருகை காலத்தை அன்பு காலமாக மாற்றுவோம். ஆண்டவர் நமக்கு வழித்துணை மட்டுமன்று, யோவான் பதினான்கு ஐந்து, அவரே நம் பாதுகாப்பாளர். இதோ இஸ்ரவேலை காக்கின்றவர் அயர்வதுமில்லை உறங்குவதுமில்லை. ஆண்டவரே உம்மை காக்கிறார். அவர் உம் வலப்பக்கத்தில் பாதுகாப்பாய் உள்ளார். உம்மை எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பார். நீ போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று மூன்று பன்னிரண்டு என்ற சொற்கள் ஆண்டவர் மீது நமது நம்பிக்கையை வளர்க்க வேண்டும். கவிகையாகவும் கூடாரமாகவும் இருந்து ஆண்டவர் நமக்கு புகலிடம் அளிக்கிறார். அவருடைய அன்பு கரங்களில் நம்மை கையளிப்போம். ஆக்குவாய் காப்பாய் அருள் தருவாய் என்று திருவாசகம் கூறுவது போல் நம் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்வோம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் எட்டு இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பதினொன்று முடியும். ரோமைய படையில் நூறு வீரர்களுக்கு தலைவனே நூற்று தலைவன். கலிலேய கடற்கரையில் இருந்த கப்பர்நகூம் ஊரில் இவன் இயேசுவை சந்தித்திருக்கிறான். ரோமைய அரசையும் அதன் அதிகாரிகளையும் யூதர்கள் வெறுத்தனர். ஆனால் இங்கு வரும் தலைவன் யூதர்களின் நன்மதிப்பை பெற்றவன். லூக்கா இயல் ஏழு இறைவாக்கியம் ஒன்று. இவன் மட்டுமன்று, நற்செய்தியில் இடம்பெறும் மற்றொரு நூற்று தலைவனும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவனாகவே காட்சி அளிக்கிறார். மத்தேயு இயல் இருபத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு.
நூற்றுவர் தலைவனின் அன்பு. இந்நூற்றுவர் தலைவனின் ஊழியன் நோயுற்றிருந்தான். இவனுக்கு குணம் வேண்டி அவன் இயேசுவிடம் வந்தான். ரோமைய அரசில் அடிமை ஒரு விலைப்பொருள். முப்பது காசே அவன் விலை. விடுதலை பயணம் இருபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு, மத்தேயு இருபத்தி ஆறு பதினைந்து ஒப்பிடலாம். சமநிலையில் உள்ளவர் இடையே தான் நட்பு மலர முடியும். எனவே சடப்பொருள், விலங்குகள், அடிமைகள் ஆகியவற்றுடன் நட்புறவுக்கு இடமில்லை என்பது கிரேக்க ரோம மரபாய் இருந்தது. இந்த நூற்று தலைவனும் இம்மரபை மீற இறைவனுடன் அன்புறவு கொண்டுள்ளான். தம் வேலையாட்களின் உழைப்பை உறிஞ்சி அவர்களை துன்புறுத்தும் சமுதாயத்தில் வாழும் ஒரு அதிகாரி தன் பணியாளர் மீது, அடிமை மீது கொண்டுள்ள அன்பு நமக்கு வியப்பாகவே உள்ளது. ஆசை பிரதி நோய் தன் நோய் போல கருதி அதை நீக்க செயலில் இறங்குவதே மனித இயல்பு. கிறிஸ்துவின் சீடர்களின் கடமை என்ற பாடத்தை நூற்றுவர் தலைவன் நமக்கு கற்றுத் தருகிறான். நூற்றுவர் தலைவனின் தாட்சி. நூற்றுவர் தலைவன் புற மறையினன். இவர்கள் வீட்டிற்கு யூதர்கள் செல்வதில்லை. யோவான் பதினெட்டு இருபத்தி எட்டு, திருத்தூதர் பணி பதினொன்று இரண்டு மூன்று. நமது ஆண்டவர் இந்த சமுதாய பிரிவுகளை சாடினார். சாதி சமய வேறுபாடின்றி எங்கெங்கு அவர் சேவை தேவையோ அங்கெல்லாம் அவர் சென்றார். எனவே நான் வந்து குணமாக்குவேன் என்றார். இதை நூற்று தலைவன் எதிர்பார்க்கவில்லை. தவிர இவரை எல்லாம் வல்ல இறைவனாகவே அவன் கண்டான். இறைவனாக இருந்து ஒளி உண்டாகுகை. திருத்தூதர் பணி முப்பத்தி மூன்று ஒன்பது, தொடக்க நூல் ஒன்று மூன்று என்ற ஒரு சொல்லால் இவ்வுலகை ஒளிமயமாக்கிய ஒப்பற்ற திருக்குமாரின் ஆற்றல் இடம் காலம் தூரம் அறியாதது என்பதை உணர்ந்து, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் குணமடைவான். மத்தேயு எட்டு எட்டு என்று பணிவுடன் பரிந்து பேசினான். அவனது வேண்டுதலில் விரிவான விளக்கம் இல்லை, நிபந்தனை இல்லை. அவருக்கு அனைத்தும் தெரியும் என்ற நம்பிக்கையில் தான் தன் வேண்டுகோளை அவருக்கு முன் வைக்கின்றான்.
தன் இல்லத்தை தெய்வத்தின் அடிகள் பதிய தான் தகுதியற்றவன் என்று கூறி தன் தாழ்நிலையை ஏற்றுக்கொள்கிறான். திவ்ய நற்கருணை வாங்கும் போது ஒவ்வொரு முறையும் நூற்று தலைவனுடைய இந்த சொற்களை சொல்கிறோம். ஆனால் பொருளோடு சொல்கிறோமா? ஏழை எளியோர் நோயாளிகள் வீடுகளுக்கு சென்று அவர்களுக்கு உதவுகிறோமா? நூற்று தலைவனின் நம்பிக்கை. அவரது விண்ணப்பம் வீணாகவில்லை. வேலையால் குணமான. இஸ்ரவேலில் யாரிடமும் இத்துணை நம்பிக்கையை நான் கண்டதில்லை எட்டு பதினொன்று என்ற பாராட்டையும் பெற்றுவிட்டார். மெஸ்ஸியா தயாரித்துள்ள இறுதி விருந்தில் எசாயா இருபத்தி ஐந்து ஆறு ஒன்பது, லூக்கா பதிமூன்று இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இத்தகையோரே இடம்பெறுவர் என்பதையும் இயேசு தெளிவுபடுத்தினார். மெஸ்ஸியா ஒரு இனத்திற்கோ ஒரு நாட்டிற்கோ உரிய தனிய தனி சொத்த சொத்தன்று. அவர் அனைவருக்கும் உரிய பொது உடைமை. எவர் எவர் அவரை நம்பி ஏற்று வாழ்கின்றானோ அவர்கள் அனைவரும் அவரது அரசில் இடம் பெறுவர். நம்பிக்கை உள்ளவர்களை இறையரசின் வாரிசுகள் என்ற பேருண்மையை தெளிவுபடுத்துகிறார் இயேசு. நூற்று தலைவனின் நம்பிக்கை நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. திருவருகை காலம் ஆண்டவரின் வருகையை நினைவு கூறு காலம். அவர் இவ்வுலகிற்கு வந்து விட்டா விட்டதால் அவர் இந்த உலகிற்கு வந்து விட்டதால் நமது ஆன்ம நோயும் உடல் நோயும் நீங்கிவிடாது. அந்த நூற்று தலைவனை போல் குணமளிக்கும் மருத்துவரிடம் சென்று அவரில் முழு நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதற்காக திருப்பலி மன்றாடுவோம். ஆமேன்.